Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் வளர்க்கும் துளசி செடியின் துளசி இலையை தினமும் பறிக்கலாமா? இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீட்டில் வளர்க்கும் துளசி செடியின் இலையை பூஜைக்கோ அல்லது சிலர் தினமும் பறித்து வாயில் போட்டுக்கொண்டு வெளியே செல்வார்கள். அதை போன்று செய்யவே கூடாது. துளசி இலையை பறிக்க சில விதிமுறைகள் உள்ளது. பூஜை செய்யும் துளசி செடியில் உள்ள துளசி இலையை பறிக்கவே கூடாது என்பர். வேறு ஒரு துளசி செடியை வைத்து அதை பூஜைக்கு பறித்து பயன்படுத்த வேண்டும் என்று பெரியவர்கள் கூறியுள்ளனர். இப்போது ஒரு செடியை வளர்க்கவே இடமில்லை. இதில் தனித்தனியாக இரண்டு செடிகளை எப்படி வளர்ப்பது? வளர்க்க இடம் இருப்பவர்கள் வைத்து விடுவார்கள். இல்லாதவர்கள் என்ன செய்வது? ஏனெனில் அந்த இடம் சுத்தமாகவும் யாரும் அங்கு செல்லாதபடியும் நம்மேல் படாத இடத்தில் துளசி செடியை வைக்க வேண்டும். இதில் எங்கே இரண்டு செடி வைப்பது? நாம் வளர்க்கும் ஒரு துளசி செடியிலிருந்து எந்தெந்த நாட்களில் துளசி இலையை பறிக்கலாம், எந்தெந்த நாட்களில் துளசி இலையை பறிக்காமல் இருக்கலாம் என்பதனை பார்ப்போம். அவை எந்தெந்த நாட்கள் என்றால் அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள், நம் வீட்டில் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் நாட்கள் மற்றும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் பறிக்கக்கூடாது மற்றும் திருவோண நட்சத்திர நாளான அன்றைக்கு பறிக்கவே கூடாது. மீதமுள்ள நாட்களில் புதன், வியாழன், சனிக்கிழமைகளில் காலை தொடங்கி மதியம் பனிரெண்டு மணிக்குள் பறித்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு மேல் பறிக்கக்கூடாது. துளசி இலையை இப்படி பறித்து வைத்து தேவைப்படும் நாட்களில் வீட்டிற்கு பயன்படுத்தலாம், அதாவது பூஜைக்கு பயன்படுத்தலாம். அதேபோல் துளசி இலையை பறிக்கும் போது துளசி செடியில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதனால் துளசி செடியை வணங்கிவிட்டு துளசி இலையை பறிக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.